வணக்கம். பிறன் மனைவியையும் சகோதரி போன்ற உறவு முறைகள் அற்ற மற்ற பெண்களையும் சுபகே பகினி என்ற சொற்களால் விளிக்க வேண்டும். தாய் மாமன்மார், சிறிய தந்தைமார், பெண் கொடுத்த மாமனார்கள், யாகம் புரியும் புரோகிதர்கள், குருமார்கள் முதலானோர் வந்தால் அவர்கள் தன்னை விட சிறியோராயின் அவர்களை வரவேற்று தன் பெயரை மாத்திரம் கூற வேண்டும். அபிவாதனம் செய்யலாகாது. தாயுடன் பிறந்தோர், தாய் மாமன் மனைவி, மாமியார், தந்தையுடன் பிறந்த சகோதரி முதலானோர் குரு பத்தினிக்கு சமானமானவர்கள். எனவே இவர்களை குரு பத்னியைப் போல எதிர்கொண்டழைத்து அபிவாதனம் செய்ய வேண்டும். தன் வர்ணத்திலேயே மணம் புரிந்து கொண்டவளான அண்ணன் மனைவிக்கு தினமும் பாதவந்தனம் செய்ய வேண்டும். சிறிய தந்தையர், தாய் மாமன்மார், மாமனார் மற்றும் இவர்களது மனைவிமார்களை அவர்கள் வெளியூரிலிருந்து வந்தபோது மட்டும் வணங்க வேண்டும். தந்தையுடன் பிறந்தவளிடமும் பெரிய தாயிடமும் தமக்கையிடமும் தாயிடம் காட்டுவது போன்ற கௌரவத்தை காட்ட வேண்டும். இவர்கள் அனைவரையும் விட தாய் பூஜிக்கத்தக்கவள். ஒரே ஊர்வாசிகளாக இருந்தால் தன்னை விட 10 வயது மூத்தவரோடு நட்பு பூண வேண்டும். கலைகள் கற்றவராக இருப்போர் தன்னை விட 5 வயது மூத்தவராக இருந்தால் நட்பு பூண வேண்டும். வேதம் படித்தவர் தன்னை விட 3 வயது மூத்தவராக இருந்தால் நட்பு பூண வேண்டும். பங்காளிகள் சிறிது பெரியவராக இருந்தாலும் நட்பு பூண வேண்டும். 10 வயது பிராமணன், 100 வயது சத்திரியன் இவர்களை முறையே தந்தையாகவும் மகனாகவும் கொள்ள வேண்டும். இவர்களில் 10 வயது பிராமணனே தந்தையாக கொள்ளப்படுவான்.
நன்றி, வணக்கம்.